ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது என்னடா வந்து குப்பையை காட்டுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இது வந்துட்டு கொட்டாஞ்சி, அதாவது தேங்காய் இது பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுதான் அந்த கொட்டாஞ்சி. இதை வச்சு தான் ஒரு பவுட்ரு தயாரிக்க போகிறோம். அந்த பவுட்ரு என்ன அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். இப்போ வந்துட்டு இந்த கொட்டாஞ்சை வந்துட்டு இதை வந்துட்டு எரிய விடணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்துட்டு அடுப்புலலாம் போட்டுறாதீங்க. மண்ணெண்ணெய் ஊற்றி அடுப்பில் எரிய வச்சிடாதீங்க. இதை வந்துட்டு அந்த குடுமியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த உள்ள அந்த இதெல்லாம் தேங்காய் நாரெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவிட்டு ஒரு வாஷ் பண்ணிவிட்டு கழுவிட்டு வெயிலில் காய வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வந்துட்டு கேஸில் கூட வச்சுட்டு இது பண்ணிக்கலாம். தயவு செஞ்சுட்டு வந்துட்டு மண்ணெண்ணெய் ஊற்றி கொட்டாஞ்சி எரியணும், மண்ணெண்ணெய் ஊற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஊற்றி இது பண்ணி எடுத்துகிட்டு வந்துடாதீங்க. நம்ம சாதாரணமாக தான் எரிய வைக்கணும். அப்படி இல்லைன்னா தூவக்காலில் வச்சு நீங்கள் வந்துட்டு கொஞ்சமாக லேசாக அப்படி பற்ற வச்சிங்கன்னா கூட லைட்டாக பற்றிக்கும். கொஞ்சம் லைட்டாக தான் இதாகும், நல்லா எரிய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து நீங்கள் சார்கோ பவுடர் தயாரிக்கலாம். நான் அப்படி தான் தயாரித்தேன். எங்கள் வீட்டில் நிறைய தேங்காய் கொட்டாஞ்சிலாம் வச்சுருப்பேன். தேங்காய் கொட்டாஞ்செல்லாம் எடுத்து அதை தான் நான் தயாரித்து இதை பார்த்திங்களா எல்லாத்தையும் நான் சேர்த்து வச்சுருக்கேன். தூக்கி தூக்கி போகிறத எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. நமக்கு இது வந்துட்டு முகத்துக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனை கொடுக்குது. அதனால தான் இதை எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, இப்போ நாங்கள் கேஸில் வச்சு தான் இந்த கொட்டாஞ்சியை இது பண்ணிகிட்ருக்கோம், எரிச்சிட்டு இருக்கோம். பார்த்தீங்களா, இப்படியே இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தூவக்காலில் வச்சிங்கனாக்கா இந்த கொட்டாஞ்சி சுத்தமாக ஃபுல்லாக எரிஞ்சிடும். இப்படி தான் முன்னாடியும் பின்னாடியும் வச்சு எடுத்திங்கனாவே அது வந்து பிடிச்சிக்கும். பெரட்டி கூட வைக்கலாம். நீங்கள் குப்புற கவுத்து கூட சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெரட்டி கூட வைக்கலாம். இப்போ வந்துட்டு அது மேலே உள்ள அந்த இது மட்டும்தான் எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த பக்கமாக அந்த பக்கம் பெரட்டி பெரட்டி வச்சிங்கனாக்கா நல்லா எரிய ஆரம்பிச்சிடும். நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் அதை பார்த்திங்களா எரியுது. எடுத்துகிட்டு வந்து தூவக்காலில் வச்சுட்டு நம்ம கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணோம்னாக்கா அது வந்துட்டு நமக்கு ஒரு அந்த மாதிரி கரித்தன்மை கிடச்சிரும். இதை வந்துட்டு கொஞ்ச நேரம் ஃபேனில் ஆற வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் பொடி பண்ணி எடுத்துக்கணும். நாங்கள் மிக்சியில் ஓட்டி எடுத்துக்கிட்டோம், சலிச்சு எடுத்துக்கிட்டோம். இதை பார்த்திங்களா, மிக்சியில் ஓட்டி சலிச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா, நம்ம முகத்துக்கு தான் அப்ளை பண்ண போகிறோம். இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இதுக்கு என்ன தேவைப்படும் அப்படின்னா, நான் வந்துட்டு கோல்கேட் பேஸ்ட்டு தான் எடுத்திருக்கேன். இதை பார்த்திங்களா, கோல்கேட் பேஸ்ட்டு இதான் எடுத்திருக்கேன். கொஞ்சோண்டு கோல்கேட் பேஸ்ட்டு எடுத்துக்கிட்டு கையில் கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்ச அந்த கருப்பு அந்த சார்கோ பவுட்ரு, அந்த கொட்டாங்குச்சி பவுட்ரு அதையும் எடுத்து நம்ம கையில் வச்சுட்டு ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிப்போம். நிறையா வச்சுட்டேன், அதனால் நான் கொஞ்சமாக நான் குறைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்ம முகத்தில் அந்த பேஸ்ட்டையும் அந்த பவுட்ரையும் சேர்த்து முகத்தில் ரெண்டுத்தையும் குழச்சி அப்ளை பண்ணோம்னா நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இது எதுக்காக அப்படின்னா, முகத்தில் வந்துட்டு கரும்புள்ளி தேவையில்லாமல் கரும்புள்ளிகள் அங்கங்கே இருக்கும். இது ஒன் டைம்லாம் போட்டால் போகாது. இதை வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். டெய்லி ஒன் டைம் இதை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்கும். ஸோ என் முகத்தில் கொஞ்சம் கரும்புள்ளிகள் அதிகமாக இருந்தது. அதனால தான் நான் இதை வந்துட்டு எடுத்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது ஒன்றும் நமக்கு வந்து ஒரு கெடுதலான இது கிடையாது. என்ன பேஸ்ட் யூஸ் பண்ண போகிறோம், அடுத்தது கொட்டாங்குச்சி பவுட்ரு, அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த மாதிரி விதமான கெமிக்கல் எதுவுமே கிடையாது. பேஸ்ட்டு போடுறதுனால நமக்கு கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி குளு குளுன்னு ஒரு மாதிரி எரிச்சல் தன்மையாக அப்படி தான் இருக்குது. அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒன்றும் ஆகாது. ஐயோ கண்ணில் போட்டால் எதுவும் ஆகிடுமே போயிடுமே அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம வந்துட்டு முகத்தில் முகம் ஃபுல்லாகவே அப்ளை பண்ணிக்கலாம். இது பார்த்திங்களா, நான் எனக்கு எங்கே பார்த்தாலும் இருக்கிறதுனால கரும்புள்ளிகள் இருக்கிறதுனால முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு 10 நிமிஷம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், சோப்பு போட்டு வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் வெளில எங்கேயும் போகிறீங்க, ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்க அப்படின்னாக்கா ரெடியாக கிளம்பலாம். ஸோ வந்துட்டு கண் உள்ளே போட்டுறாதீங்க. அங்கே வந்துட்டு நம்ம பேஸ்ட்டு இது பண்ணியிருக்கோம், அதனால் கண்ணுக்குள்ளே போட்டிங்கனாக்கா கண் வந்து ரொம்ப எரிச்சலாக எரியும். இதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. முகம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் சென்று ஒரு 10 நிமிஷம் சென்று வாஷ் பண்ணிட்டு கண்ணால் சோப்பு போட்டு கழுவிட்டிங்கனாக்கா முகம் நல்லா பளிச்சுன்னு நல்லா பள பள பளன்னு இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கோ இல்லை வேறு எங்கேயும் நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் இதை மாதிரி செஞ்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு வெளில கிளம்பி போனீங்கன்னா உங்கள் முகம் நல்ல பிரைட்னஸாக அப்படி நல்லா க்ளோவாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ வந்துட்டு இதை மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஃபுல்லாகவே தடவிக்கிட்டே இருக்கேன். ஃபுல்லாக நான் தடவிட்டேன். எங்கே பார்த்தாலும் தடவியாச்சு. கண்ணுக்கிட்ட மட்டும் போட்டுறாதீங்க, கண்ணு உள்ளே மட்டும் போட்டுறாதீங்க. எங்கே பார்த்தாலும் தடவிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை ஆகாது. முகம் ஃபுல்லாக தடவிக்கலாம். பேய் மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க, பேயே தான். ஒரு 10 நிமிஷம் சென்று திரும்பியும் நம்ம பார்க்கலாம். ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம முகத்தை ஃபுல்லாக இப்போ நம்ம வாஷ் பண்ணிட்டு வருவோம். பார்த்தீங்களா எவ்வளோ நல்லா பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா? இதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு ரெடியாகி ஃபங்க்ஷனுக்கு கிளம்பலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்டு, ஸோ ஏதாவது தப்பாக இருந்தாலும் மன்னிச்சிக்கோங்க. என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.